Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கொல்லை டூர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூலிகை தோட்டம். நம்ம வீட்டில் என்னென்ன மூலிகை செடி இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம். இது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து முருங்கை செடி. நம்ம வீட்டில் வந்து இப்போ புதுசாக நட்டு வச்சுருக்கோம். அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ந்துச்சு. ஆடு தொல்லை தாங்க முடியலை நம்ம வீட்டு பக்கத்தில். இது வந்து சின்ன நெல்லிக்காய். இது வந்து மேரேஜில் இந்த செடி கொடுத்தாங்க.
ஃப்ரெண்டு மேரேஜ்.
இது ஒன்று, இந்த கொய்யா செடி ஒன்று கொடுத்தாங்க, அதை நட்டு வச்சாங்க. கொய்யா செடி ஆடு கடிச்சு க்ளோஸ் ஆயிடுச்சு. இது ஒன்றை தான் பாதுகாக்க முடிஞ்சிச்சு. எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சுங்க. ஏன்னா ஒரு வருஷத்தில் காய் காய்ச்சிரும். இது முருங்கை செடி பார்த்துட்டோமா? அடுத்து என்ன செடின்னு பார்க்கலாமா? இது என்ன செடின்னு பாருங்க, முள்ளு முள்ளாக குத்தும். இது என்ன செடி? இதான் தூதுவளை, சளிக்கு நல்லது. மாமா நான் கேட்டனால மாமா வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து நாங்கள் வாரத்துக்கு 2 டைம் யூஸ் பண்ணுவோம். இந்த தூதுவளை செடி துவையால் அரைக்க சேர்த்துக்குவோம், ரசம் வைக்க ரசத்தில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப சளி பிடிச்சதுன்னா இந்த தூதுவளை கீரை இருக்குல்ல, அதை பிடுங்கி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி நல்லா சாப்பிட்டா சளி சரியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செடி இது? என்னது? ஐயோ முள் குத்துதே. ஆமாம், இது என்ன செடின்னு பாருங்க. இது என்னது? பெலண்டை. ஒரு 2 கொடி கொண்டாந்து வச்சுருக்காங்க, பார்த்தா நிறையா வளர்ந்துருச்சு. இதுவும் நம்ம வாரத்துக்கு 2 வாட்டி இந்த பிரண்டையுமே வாரத்துக்கு 2 டைம் சேர்த்துக்குவோம். இந்த பிரண்டை எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, அந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்க, இந்த வயிற்றுல ஏதாவது பிரச்சனை, வயிறு பசிக்கலை, இது மாதிரினா பிரண்டை அடித்து துவைய அரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. அடுத்து என்ன செடி வச்சுருக்கோம்? அம்மா முள்ளை குத்துது. இந்த பிரண்டை இங்கே நான் வந்தாவே இந்த முள் எனக்கு குத்தி குத்தி வச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே நான் பயந்துக்கிட்டு அடிக்கடி இங்கே வர்றதில்ல. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன செடின்னு பாருங்க. இதான் நம்ம இது என்ன செடி சொல்லுவோம்? தின்னுத்தி பச்சை. இது ரொம்ப நல்லது. குழந்தை வச்சுருக்கவங்களாம் இதை வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பெரளி, குழந்தைகளுக்கு பெரளின்னு சொல்லுவோம், மாந்தன்னு சொல்லுவோம்ல, அப்போதைக்கு இதை எடுத்து கொஞ்சம் திறக்கி இந்த கழுத்தில் கட்டுவோம்ல, அது மாதிரி கட்டினா அந்த பெரளி இந்த மாந்தம் இதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம 3 5 6 கன்று வச்சுருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி. வீட்டில் துளசிக்கு ரொம்ப நல்லதானே ஃப்ரெண்ட்ஸ், அதனால துளசி வச்சுருக்கோம்.
நான் அடிக்கடி பாப்பாவை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக மாட்டேன். ஏன்னா இதை சளி பிடிச்சா அந்த பாப்பாவை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக மாட்டேன். இது ரெண்டையும், இந்த துளசியும் இந்த தின்னுத்தி பச்சையும் திறக்கி லைட்டாக அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி அதை திறக்கி சங்கில் வச்சு ஊற்றி விட்டு அது சளி சரியாயிடும்.
லைட்டா என்னக்கா பண்ற?
அதனாலே பாப்பாவுக்கும் நான் அதிகமாக ஆஸ்பத்திரி போக மாட்டேன். துளசி வந்து ஒரு 3 கன்று இருக்குது. மல்லிகைப்பூ கொடி இப்போ தான் வச்சோம், போன வாரத்தில் வச்சோம். அது கொஞ்சம் காஞ்சிருக்கு தண்ணி பற்றாமல். 1 வீக் ஊருக்கு போயிட்டோமா, அதனால் இப்போ இங்கே தண்ணியை ஊற்ற முடியல, அதனால் இதாயிடுச்சு. இது என்ன, இது இந்த முல்லைப்பூ செடி ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டில் கனகாமரம். இது வீட்டு கனகாமரம், இது காட்டு கனகாமரம்னு சொல்லுவோம். இது வந்து மூங்கில் வச்சுருந்தோமா. இப்போ 1 வீக் நம்ம ஊருக்கு போனோன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வந்து உடச்சி வச்சிருச்சுங்க. அடுத்து என்ன கண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், அடுத்து வந்து இந்த இது என்ன கீரை, என்னமோ கீரை தானே சொன்னேன் நட்டு வச்சோம்.
கௌஷிக் அங்கே காமி.
இது என்ன கீரை, பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரெண்ட்ஸ். கோழி கொத்தி வச்சிருச்சு. நிறையா செடி வச்சுருந்தா கோழி வந்து பயங்கரமாக கிண்ட ஆரம்பிச்சிருச்சு. இதில் பாருங்கள், தலையே இல்லை.
கல்லு செடியெல்லாம் போட்டு, ஏய் கல்லு செடியெல்லாம் போட்டு வச்சிருக்குதா கௌஷிகா?
கோழியை பாருங்கள் எப்படி கொத்தி கொத்தி வச்சுருக்குன்னு. இது வந்து எதுக்கு நம்ம சாப்பிட்லான்னா, இந்த உடலில் வந்து இந்த தேமல் இது மாதிரி பிரச்சனைக்கு இதில் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், கீரையாகவும் வதக்கி சாப்பிட்லாம். இங்கே ஒரு பிரண்டை வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ தான் பயங்கரமாக நம்ம வீட்டில் வந்து கோழி நிறையா நிற்கிதா நம்ம வீட்டு சைடெலாம். அதனால நம்ம இதெல்லாம் பயங்கரமாக கிண்டிடுது, கிண்டி கிண்டி போட்டு. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து இதை ஆசையாக போட்டான் கடலச்செடி. 2 பருப்பு ஊனி வச்சான். கோழி கிண்டி கிண்டி போட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம தோட்டம். நம்ம வந்து சுற்றி மட்டையை வச்சு அடைச்சி வச்சுருக்கோம், ஆடு கோழி வராத மாதிரி.
என்னம்மா
மீண்டும் இந்த கோழி வந்து பயங்கரமாக கிண்டி வச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கை மரம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தழைஞ்சிருக்கு. இது தலையாக ஆடு கடிக்க. இந்த முருங்கை மரத்தினால தான் நம்ம இதே போட்டோம். அது என்ன, அந்த சுற்றி மட்டை கட்டணும். பிரண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நிறையா இருந்துச்சு, கோழி பிடிச்சி கிண்டி கிண்டி வச்சிருது. ஏ அரிசி என்ன பண்ணுற, என்ன பண்ணுற,
பாக்குறேன்.
இப்ப பாக்குறேன்.
என்ன பார்க்குற? தூதுவளையில் முள் குத்திக்காத. இந்த பைக்கு தூதுவளை பிடுங்க வரேன்ட்டு முள்ளாக குத்திட்டுன்னு ஒரே அழுக ஃப்ரெண்ட்ஸ்.
அடிச்சு அடிச்சு விட்டு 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 அப்புறம் தலையாது.
விடுமா, பிடுங்காதம்மா. இங்கே பாருங்க, இது ஒரு வேலை ஃபுல்லாக பரவி இருக்கா, அதனால் இங்கிட்டு வரவே முடியாது.
கடல்ல செடி உண்டி இருந்துச்சா? கடல்ல.